திருவாரூர் மாவட்டத்தில் வசித்து வரும் ஆதியின் பழங்குடியின பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. நன்னிலம் அருகே ஸ்ரீ வாஞ்சியம் உடையார்குளம் பகுதியில் சுமார் 60 ஆதியின் பழங்குடியினர் தங்களது குடும்பத்தினருடன் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ஸ்ரீ வாஞ்சியம் அரசு பள்ளியில் பயின்று வரும் தங்களது குழந்தைகளில் 6 மாணவ மாணவியருக்கு மட்டுமே சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் விரக்தியடைந்த ஆதியின் பழங்குடியினர் மீதமுள்ள மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு பழங்குடியினர் சாதி சான்றிதழ் வழங்க வலியுறுத்தி பள்ளி செல்லும் சிறார்கள் தங்களது வகுப்பை புறக்கணித்தும் பெற்றோர்கள் தங்களது பணியை புறக்கணித்தும் கவன ஈர்ப்பு செயலில் ஈடுபட்டனர்.
எங்கள் இந்து ஆதிக்கம் சமூகத்தில் ஸ்ரீவாஞ்சி கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 150 குடும்பம் வசிக்கிறோம். இதில் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சேர்த்து ஒரு 250 பேர் இருக்கோம். இப்போ இதில் படிக்கிற பசங்க கிட்டத்தட்ட ஒரு 70 நபர் இருக்காங்க. இப்போ எங்களால் நீண்ட கோரிக்கை என்ன இருந்தது, ஆதிக்கம் சமூகம் சர்டிஃபிகேட் வேணும்ன்ட்டு கோரிக்கை வச்சுருந்தோம். அந்த கோரிக்கையும் அரசாங்கம் ஏற்று பாலச்சந்திர சாரும் ஆர்டிஓ மேடமும் கலெக்டர் ஆர்டிஓ சாரும் கலெக்டர் மேடமும் அவங்க ஒத்துழைப்புனால எங்களுக்கு ஒரு 60 சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க. அது கொடுத்து எங்களை ஆதின்ட்டு அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு இடப்பட்ட காலத்தில் இப்போ வந்து ஒரு 15 பசங்களுக்கும் சர்டிஃபிகேட் வேணும். ரெண்டாவது தாய் தந்தை அனைவருக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்காம படிக்கிற பசங்களால் ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா ஏதாவது ஒரு மேல்படி படிக்கணும்னா தாய் தந்தைக்கு இல்லாமல் எப்படி உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, அந்த ஒரு கோரிக்கை தான் முன் வைக்கிறாங்க. அதனால் நாங்கள் இந்த அரசாங்கத்தை என்ன கேட்டுக்கிறோன்னா, தாய் தந்தைக்கு உடனடியாக சர்டிஃபிகேட்டு. ஏன்னா எங்கள் சர்டிஃபிகேட் வந்து ஒரு 17 சர்டிஃபிகேட் ஆர்டிஓ மேடத்துக்கிட்ட 30 மாதமாக வெயிட்டிங்கில் கிடக்கு. அந்த சர்டிஃபிகேட் உடனே இஷ்யூ பண்ணணும். ரெண்டாவது எங்களுக்கு வந்து பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எந்த தங்கு தடை இல்லாமல் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அந்த சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் இந்த போராட்டம் கிராட்டம் எதுவுமே பண்ண மாட்டோம். இல்லைன்னா நாங்கள் முடிவே இல்லாமல் தொடர் போராட்டத்தை நாங்கள் அறிவிப்போம். இது இல்லாமல் மாவட்ட ரீதியாகவும் நாங்கள் போராட்டத்தை தெரிவிக்கப்படும்.